இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா,
இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக
இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக
செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாரு நின்று பாருங்கள்.
செய்யும் பெரிய காரியங்களை நீங்க நின்று பாருங்க. முதலாவது பார்த்தோம், கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள். ரெண்டாவது பார்த்தோம், நீ ஆடியன்ஸா நில்லுப்பா போதும். கர்த்தர் முன்னாடி நீ நிக்க பழகிட்டேன்னா நீ பிரச்சனைக்கு முன்னாடியும் செயல்பட வேண்டியதில்லை, அங்கேயே நின்று நீ வேடிக்கை பார்த்தா போதும். மூணாவது ஆண்டவர் சொல்றாரு, மீண்டும் வாசிடலாமா? இப்பொழுதும் கர்த்தர் எல்லாம் வாசிடலாமே. பைபிள் எடுத்திருந்தீங்கன்னா வாக்குத்தத்தம்னா உடனே வாசிடலாமே. கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். கர்த்தர் எனக்காக செய்யும் பெரிய காரியத்தை நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நின்று பாருங்கள். யாருக்கா? பதினாலாவது வசனத்துல ஒரு காரியம் போடப்பட்டிருக்கு பாருங்க. ரெண்டு வசனம் முன்னாடி போங்க. பதினாலாவது வசனம். ஆண்டவர் அங்க மூன்று காரியத்தை தம்முடைய ஜனங்களுக்கு சாமுவேல் மூலம் சொல்லுவார் பாருங்க. கர்த்தருக்கு
நீங்கள் கர்த்தருடைய வாக்கு விரோதமாய் கலகம் பண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து
ஆ ஆ நம்பர் ஒன், கர்த்தருக்கு பயந்து.
அவரை சேவித்து
நம்பர் டூ, கர்த்தரை சேவித்து சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் போதுங்க.
அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால்.
நம்ம கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை சேவித்து கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில பரிசுத்த பரிசுத்த தேவன் மூணு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேனா? நான் கர்த்தரை சேவிக்கிறேனா? நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேனா? கர்த்தருக்கு நான் கீழ்ப்படுகிறேன்? ஆண்டவருடைய சத்தத்துக்கு நான் கேட்டு கீழ்ப்படுகிறேனா? இது ஆண்டவர் என் வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். இவைகள் என் வாழ்க்கையில காணப்படுமானால் என் வாழ்க்கையில தேவன் செய்கிற பெரிய காரியங்களை நான் நின்று பார்க்கலாம். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்யணும் ஆண்டவரே. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடியவர். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள், பெரிய காரியங்கள் நம்முடைய எல்லைக்கு, நம்முடைய நம்முடைய பலத்துக்கு, நம்முடைய கரத்துக்கு, நம்முடைய பணத்துக்கு எட்டாத காரியமா இருக்கலாம். பயப்பட வேண்டியதில்லை. இதை பிடிக்க நான் என்ன செய்ய, நீ குதிச்சு குதிச்சு பார்க்க வேண்டியதில்லை. பெரிய காரியம் பெரிய காரியம் தான், அது தன்னுடைய எல்லை விட்டு கீழே வராது. ஆனா பரிசுத்த வேதம் சொல்லுது, இங்க கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா கர்த்தர் உன்னை அந்த பெரிய காரியத்தை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியவனாய் கர்த்தர் மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பெரிய காரியங்களை பாருங்கள். நம்பர் ஃபோர், யோபு முப்பத்தி ஏழு பதினாலுல, யோபு முப்பத்தி ஏழு பதினாலு.
யோபே, இதற்கு செவிகொடு.
யோபே, செவிகொடும், தரித்து நின்று
தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை
தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை ஆமென்.
தியானித்து பாரும்.
தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி, ஹல்லேலூயா. தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம்.
தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம்.